ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, இன்றைக்கி சனிக்கிழமை மார்ச் இருபத்தி ரெண்டு, இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமி. இந்த நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணும்போது கண்டிப்பாக பணவரவு அதிகரிக்கும், எதிரிகள் தொல்லை நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கால பைரவர் அப்படின்னா அவர் ஒரு காவல் தெய்வம், சிவபெருமானோட அவதாரம். அறுபத்தி நாலு பைரவர்கள் இருக்காங்க. அதில் அஷ்ட பைரவர், அதாவது எட்டு பைரவர், காசியில் எட்டு திக்கிலும் எட்டு பைரவர் இருந்து காவல் காக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஒரு மாதத்தில் ரெண்டு அஷ்டமி திதி வரும். ஒன்று தேய்பிறையில் ஒன்று வரும், வளர்பிறையில் ஒன்று வரும். ரெண்டுலேயும் ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுறது இந்த தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமியில் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமான வழிபாடு செய்வாங்க. உப்பு மிளகு தீபம் ஏற்றுவாங்க, பூசணிக்காய் தீபம், தேங்காய் தீபம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னென்ன வழிபாடு செய்கிறாங்களோ அதை இந்த தேய்பிறை அஷ்டமியில் செஞ்சு காலபைரவரை வழிபடுவாங்க. எந்த ஒரு வழிபாடு செய்யும் போதும் முழு மனதோட நம்பிக்கையோட செய்யும்போது கண்டிப்பாக கால பைரவரோட ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமானோட அவதாரமான கால பைரவர் சனி பகவானுக்கே குரு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதுவும் பாருங்க, இந்த சனிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி வந்திருக்கிறது இன்னும் கூடுதல் விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு குடும்பத்தில் சனி பகவானோட தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவங்க கண்டிப்பாக இந்த தேய்பிறை அஷ்டமியில் கால பைரவரை வழிபடும் போது சனி பகவான் கொடுக்கக்கூடிய அடி ஓங்கி விழாமல் தாங்கி விழும் அப்படின்னு சொல்லப்படுது. மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி அஷ்டமி திதி எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னா, அதிகாலை ஒன்று ஏழுக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் மார்ச் இருபத்தி மூணாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்தி ஏழு வரையும் வந்து அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி திதி இருக்குது. சனிக்கிழமை முழுவதுமே அஷ்டமி திதி இருக்கிறதுனால அன்னைக்கு காலபைரவரை வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்தது இல்லைங்களா? ஸோ அதனால் பெருமாளோட அனுகிரகமும் ஆசீர்வாதமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது என்ன பரிகாரம் அப்படின்னா, சாமி ரூமில் விளக்கேற்றி வச்சுட்டு ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. அது கிளாஸ் டம்ளராக இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. இல்லை நம்ம பஞ்சபாத்திரம் வைக்கிறோம்ல, அந்த பஞ்சபாத்திரத்திலே தண்ணி எடுத்துட்டு ஏலக்காய், கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், குங்குமப்பூ இருந்ததுன்னா அதில் ஒரே ஒரு குங்குமப்பூ மட்டும் போடுங்க. அது வந்து ஆப்ஷனல் தான், போட்டால் போடலாம், இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா காலபைரவருக்கு வாசனை பொருட்கள் அப்படின்னா அவருக்கு ரொம்ப இஷ்டம். இதை வந்து சாமி முன்னாடி வச்சு நல்லா காலபைரவரை மனதார நினச்சி ஓம் காலபைரவாய போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு அப்படியே சாமி ரூமில் ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும். அப்புறம் எடுத்து நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி வீடில் எல்லா இடத்துலையும் அந்த தண்ணியை தெளித்து விடுங்க. நிலவாசல், நீங்கள் சேவிங்ஸ் பாக்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அது, வீடு, ஹாலு, பெட்ரூம் எல்லா இடத்துலையுமே தெளித்து விடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி இருந்தாலும் போகும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட எதிரிகள் தொல்லை நீங்கும், பண வரவு அதிகரிக்கும். இன்றைக்கி மிஸ் பண்ணாமல் இதை பண்ணுங்கள், தவற விட்டுடாதீங்க. உங்கள் நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. சிவாய நம.